நமது ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இந்த நாட்களில் அவர்கள் அங்கே என்ன பேசுகிறார்கள் என்பதை கேள் என்பதாக நாம் தியானித்து வருகிறோம். ஜனங்கள் அங்கே ஜனங்கள் என்ன செய்தியை கொடுக்கிறார்கள் என்று கேள். யாரிடமிருந்து இந்த செய்தி? எதிரிகளிடமிருந்து வந்த செய்தி. எதிரிகளிடம் எதிரிகள் தேவனுடைய பிள்ளைகளை குறித்து என்ன சொல்லுகிறார்கள், அதைத்தான் பார்த்தோம். மீதியானியர் என்ன பேசிக்கொண்டார்கள்? நம்முடைய கூடாரம் கவிழ்ந்து போனது, தேவனுடைய பிள்ளைகள் ஜெயம் பெறுகிறார்கள் என்பதை குறித்து பேசினார்கள். அதை தொடர்ந்து நாம் பார்க்கின்ற பொழுது எரிகோவிலே யோசுவா இரண்டு ஒற்றர்களை அனுப்பி பார்த்து வரும்படியாக அனுப்பிய பொழுது அங்கே உள்ள ஜனங்கள் என்ன பேசிக்கொண்டார்கள்? எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது, எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது, அவர்கள் வெற்றி பெறுவது நிச்சயம் என்பதாக பேசினார்கள் என்று சொல்லி, இன்னும் யுத்தத்திற்கு செல்லவில்லை, யுத்தமே ஆரம்பிக்கவில்லை. ஆனால் அந்த யுத்தத்திற்கு ஆயத்தமாக இருக்கக்கூடிய இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் கூட ஒன்றும் சொல்லவில்லை. இந்த வார்த்தை சொல்கிறது யார்? எங்களுக்கு திகில் பிடித்திருக்கிறது, எதிரிகள் சொல்லுகிறார்கள். தேவனுடைய பிள்ளையே, உன்னோடு கூட ஆண்டவர் இருக்கின்ற பொழுது, உன்னோடு கூட கர்த்தர் எப்பொழுதும் இருக்கும்படியாக நீ அவரை உனக்கு சொந்தமாக்கி கொண்டிருக்கின்ற பொழுது, உனக்கல்ல உன் எதிரிகளுக்கு தான் திகில் என்பதை இங்கே ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். கர்த்தரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பயம் தேவையில்லை, திகில் தேவையில்லை. தொடர்ந்து இந்த நாளிலே நாம் பார்க்கின்ற பொழுது எஸ்தரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பத்து முதல் பதினான்காம் வசனத்தை இந்த தியான பகுதியாக எடுத்துக்கொள்ளலாம். தியான வசனம் எஸ்தரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். எஸ்தர் ஆறு பதிமூன்று. நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்றார்கள். இங்கே யார் பேசுகிறார்கள்? ஆமானுடைய மனைவியும் ஆமானுடைய ஆலோசனைக்காரர்களும் சேர்ந்து பேசுகிற ஒரு காரியம் என்ன? இங்கே அவன் மனைவியாகிய சிரேசும் அவனை பார்த்து, மொர்தெகாய்க்கு முன்பாக நீர் தாழ்ந்து போகத் தொடங்கினீர், அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்றார்கள். யூத குலம் என்று சொல்லுகின்ற பொழுது தேவனை துதிக்கின்ற ஜனங்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். நான் அவர்களை என்னை மகிமைப்படுத்தும்படியாக அவர்களை தெரிந்து கொண்டேன் என்பதாகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். என்னை ஆராதிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்பதாக சொல்லுகிறார். ஆம், இங்கே ஆமானுடைய மனைவியும் ஆலோசனை சொல்லுகிறார்கள், அவன் யூத குலமானால் தேவனை துதிக்கின்ற பிள்ளையாய் இருப்பான் என்றால் நீர் என்ன செய்வீர்? தாழ்ந்து போவது நிச்சயம் என்பதாக சொல்லுகிறார்கள். அங்கே முன்குறித்து அவர்கள் சொல்லிவிட்டார்கள். தேவ பிள்ளைக்கு எதிராக, தேவ ஜனங்களுக்கு எதிராக, தேவனை துதிக்கிற பிள்ளைகளுக்கு எதிராக செயல்படுகிற எல்லா ஒரு காரியமும் அது எதிர்வினையாற்றும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆம், நீர் தாழ்ந்து போவது நிச்சயம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அருமையான சகோதரனே, சகோதரியே, உனக்கு விரோதமாக தீய ஆலோசனைகள் பின்னப்படுகிறதா? உனக்கு விரோதமான காரியங்களிலே உன்னை நம்பியிருக்கிறவர்கள் அல்லது நீ நம்பியிருந்த மக்கள் உனக்கு எதிராக செயல்படுகிறார்களா? ஒருவேளை நீ அநியாயமாய் தீர்ப்பிடப்படுகிறவனாய் காணப்படுகிறாயா? ஆண்டவரை நோக்கிப்பார். நீ தேவனை துதி, நீ தேவனை துதிக்கின்ற பிள்ளை. உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். மொர்தெகாய் என்னும் தேவனுடைய மனுஷனுக்கு விரோதமாக துஷ்டனாகிய ஆமான் என்பவன் எழும்பி அவனை கொல்லும்படி சதித்திட்டம் போடுகிறதை நாம் எஸ்தரின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். இந்த ஆமான் ராஜாவினால் மேன்மைப்படுத்தப்பட்டவனாயிருந்தான். எல்லா பிரபுகளுக்கு மேலாக அவன் ராஜாவால் உயர்த்தப்பட்டவனாயிருந்தான் என்பதாக எஸ்தர் மூன்று ஒன்று சொல்லுகிறது. ராஜாவினுடைய அரண்மனை வாசலில் இருந்த ராஜாவின் ஊழியக்காரர் அனைவரும் அவனை வணங்கி நமஸ்கரிக்க வேண்டும் என்று ராஜாவினுடைய கட்டளை அங்கே கொடுக்கப்பட்டிருந்தது. அவன் ராஜாவுக்கு ஆலோசனைக்காரனாய் இருந்த இருந்தபடியினாலே அவன் சொல்வதையெல்லாம் ராஜா அப்படியே செய்வது வழக்கமாக இருந்தது என்பதாக மூன்றாம் அதிகாரம் எட்டு முதல் பதினோரு வசனங்களிலே வாசிக்கிறோம். இப்போது அவனும் அவனுடைய மனைவியும் சிநேகிதரும் சேர்ந்து மொர்தெகாய்க்கு விரோதமாக ஆலோசனை பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது அவன் மனைவியாகிய சிரேசும் அவனுடைய சிநேகிதரும் அவனை பார்த்து சொல்லுகின்ற காரியம் என்ன? அவர்களுடைய பொல்லாத சதித்திட்டத்தை அவர்கள் விளக்குகிறார்கள். ஐம்பது முழ உயரமான ஒரு தூக்குமரம் செய்யப்பட வேண்டும். அதிலே மொர்தெகாயை தூக்கி போடும்படி நாளைய தினம் நீர் ராஜாவுக்கு சொல்ல வேண்டும். பின்பு சந்தோஷமாய் ராஜாவுடனே கூட விருந்துக்கு போகலாம் என்பதாக ஆலோசனை சொல்லுகிறார்கள். இந்த ஆலோசனையானது ஆமானுக்கு நன்றாய் கண்டதினால் தூக்கு மரத்தை செய்வித்தான் என்பதாக எஸ்தர் ஐந்து பதினாலிலே வாசிக்கிறோம். ராஜாவுக்கு வலதுகையாய் இருந்த ஆமான் இந்த காரியத்தை திட்டமிட்டபடியினாலே நிச்சயமாக இது நடந்தே தேரும், நடக்காமல் இருப்பதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை என்பது போலவே அன்றைய சூழ்நிலை இருந்தது. அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உனக்கு எதிரான சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாய் வீழ் வீழ்த்திவிடும் என்ற நிலையில் இருந்தாலும் நீ அதறியப்படாதே. விசுவாசத்தோடு அவருடைய முகத்தை நோக்கிப்பார். மொர்தெகாய்க்காக ஆமானின் வீட்டண்டை நாட்டப்பட்டிருந்த அந்த ஐம்பது முழ உயரமான தூக்கு மரம் பற்றிய செய்தி ராஜாவின் பிரதானிகளுக்கு எட்டியது போலவே எஸ்தருக்கும் அங்கே எட்டியது. அரண்மனை வாசலில் இருந்த மொர்தெகாய்க்கும் எட்டி இருந்திருக்கக்கூடும். அந்த தூக்குமரம் யாவரும் காணத்தக்கதாக மிகவும் உயரமானதாக இருந்ததால் அது மறைந்திருப்பதற்கு வழியே இல்லை. ஏனென்றால் சுமார் எழுபத்தி ஐந்து அடி உயரம் அது. ஆனால் மொர்தெகாய் இதை பற்றி கொஞ்சமும் பதற்றமடையவில்லை. என்னதான் நேரிட்டாலும் நான் என் ஆண்டவரை, என் சிருஷ்டிகரை மாத்திரமே நான் தொழுது சேவிப்பேன், சிருஷ்டியை தொழுது சேவிக்க மாட்டேன் என்று அவன் உறுதியோடு கூட இருந்தான். எஸ்தர் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், ரோமர் ஒன்று இருபத்தி ஐந்தையும் வாசோடு சேர்ந்து வாசித்து பாருங்கள். நடந்தது என்ன? தூக்குமரம் செய்யப்பட்ட மறுநாளில் மொர்தெகாயை தூக்கிலிடும்படி ஆமானும் அவனுடைய ஆலோசனைக்காரரும் திட்டமிட்டிருந்த அந்த நாளில் தானே யாரும் எதிர்பாராத விதமாக மொர்தெகாய் ராஜாவினால் மிகவும் அதிகமாக கனம் பண்ணப்படுகிறான். அதுவும் ஆமானின் ஆலோசனைப்படியே அவனுடைய கைகளினாலேயே இந்த கனம் மொர்தெகாய்க்கு உண்டாகிறது. தம்முடைய உத்தம தாசனுக்காக தேவன் செயல்பட்ட விதத்தை எண்ணி பாருங்கள். அவர் ஆலோசனையில் மகத்துவமானவர். அவருடைய கிரியையை அறிய முடியாது. அவருடைய வழிகளை நீ நானும் நிதானிக்க முடியாது. அவருடைய வழிகள் நடுக்கடலிலும் சூறாவளி காற்றிலும் இருக்கிறது. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உனக்காக இந்த உலகிலே யாரும் செயல்படாவிட்டாலும் உன் தேவன் உனக்காக செயல்படுகிறார். உனக்காக செயல்படும் ஒரு ஆண்டவர், செயலாற்றும் ஒரு தேவன், ஜீவனுள்ள ஒரு ஆண்டவர் உனக்கு உண்டு. ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, மொர்தெகாயை தூக்கிலிட்டு விட்டு பின்பு ராஜாத்தி ஆயத்தப்படுத்தியிருந்த விருந்துக்கு மகிழ்ச்சியுடன் செல்லலாம் என்று திட்டம் செய்து கொண்ட அந்த ஆமான் அதற்கான சகலத்தையும் ஆயத்தப்படுத்தி வைத்தவனாய் ஒரு அனுமதி மாத்திரம் பெறுவதற்காக ராஜ அரண்மனைக்கு சென்ற ஆமான் மொர்தெகாயை கனம்படும்படியான ராஜ கட்டளையை பெற்று அதை தீவிரமாக அப்படியே செய்து நிறைவேற்ற வேண்டியதாயிற்று. இந்த செய்தியை தன் மனைவிக்கும் சிநேகிதருக்கும் தெரிவிக்கும்படி அவன் துக்கத்தோடும் வெட்கத்தோடும் தன் வீட்டுக்கு தீவிரித்து போனான். அப்பொழுது ஆமானின் வீட்டில் அந்த சத்துருக்கள் ஒன்று கூடி பேசிக்கொண்டது என்ன தெரியுமா? ஆமான் தனக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் தன் மனைவியாகிய சிரேசுக்கும் தன் சிநேகிதர் எல்லாருக்கும் அங் அறிவித்த போது அவனுடைய ஆலோசனைக்காரரும் அவன் மனைவியாகிய சிரேசும் அவனை பார்த்து சொல்லுகின்றதைத்தான் நாம் தியானமாக பிரசங்க வாக்கியமாக நாம் வாசித்தோம். மொர்தெகாய்க்கு முன்பாக நீர் தாழ்ந்து போகத் தொடங்கினீர். அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்றார்கள். எஸ்தர் ஆறு பதிமூன்று. ஆமருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம். ஏனென்றால் அவன் தேவனை துதிக்கின்ற இனத்தை சார்ந்தவன். அவன் தேவனை துதிக்கின்றவன், தேவனை கனப்படுத்துகிறவன், தேவனை ஆராதிக்கின்றவன்.
அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அந்த தேவ மனுஷனுக்கு சத்ருவாய் இருந்தவனுடைய வீட்டில் சத்துருக்களிடையே நடைபெற்ற இந்த சம்பாஷணை நம்மை ஊக்குவிக்கிறது அல்லவா? யூத குலம் என்பது எந்த காலத்திலும் எல்லாவற்றிற்காகவும் கர்த்தரை துதிப்பவர்களை குறிக்கின்ற ஒரு சொல். தேவ பிள்ளையே, நீ எல்லாவற்றிற்காகவும் எப்போதும் கர்த்தரை துதிக்கிறவனாயிருந்தால், மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிராமல் சிருஷ்டி கர்த்தரையே கனம் பண்ணி தொழுது சேவிக்கிறவனாக இருந்தால் சத்துரு உனக்கு விரோதமாக எழும்பக்கூடும். ஆனாலும் அவன் உனக்கு முன்பாக தாழ்ந்து போவது மிக நிச்சயம். ஜாதிகளிடத்தில் பழிவாங்கவும் ஜனங்களை தண்டிக்கவும் அவர்களுடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவர்களுடைய மேன்மக்களை இருப்பு விலங்குகளாலும் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் பேரில் செலுத்தவும் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். இந்த கனம் அவருடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் உண்டாகும். அல்லேலுயா என்பதாக சங்கீதக்காரன் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஆறு முதல் ஒன்பது வசனங்களிலே குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள். ஆமானின் கையில் இருந்த ராஜாவின் மோதிரம் மொர்தெகாய்க்கு கொடுக்கப்பட்டது. மொர்தெகாய் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே அவன் உயர்த்தப்பட்டான். அருமையான தேவனுடைய பிள்ளையே, மூன்று நாட்களாக நாம் சிந்தித்த இந்த தேவ பகுதியானது நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன? ஜெயம் தேவனுடைய பிள்ளைகளுக்கே உரியது. ஜெயம் தேவனுடைய பிள்ளைகளுக்கே உரியது என்ற உண்மை சத்துருக்களின் வாயினின்றே பிறக்கிறது. தேவனுக்கு பூரணமாக கீழ்ப்படுகிறவர்களின் முன்னிலையில் அவரில் முழு விசுவாசம் வைத்தவர்களாய் அவர் நடத்தும் வழியில் பரமகானானை நோக்கி முன்னேறி சென்று கொண்டிருக்கிறவர்களின் முன்னணியில் அவருடைய கிரியைகளை நினைவு கூர்ந்து அவரையே மகிமைப்படுத்தி கொண்டு தங்களுக்கு நேரிடுகிற யாவற்றுக்காகவும் அவரை துதிக்கிறவர்களின் முன்னிலையில் சாத்தான் படுதோல்வி அடைவது திண்ணம். தங்கள் தேவனை அறிந்திருக்கிற ஜனங்களோ பலனடைந்து பராக்கிரமம் செய்வார்கள். செபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, எங்களுக்காக கல்வாரி சிலுவையில் பிசாசின் மேல் வெற்றி சிறந்தவரே, நீர் எங்களோடு இருக்கிறீர். ஆகவே எங்களுக்கு விரோதமாக எதிரிட்டு வரும் சத்துருவின் வல்லமையைக் கண்டு நாங்கள் கலக்கமடையாமல் ஜெயம் கொடுக்கிற தேவனை நாங்கள் எப்பொழுதும் ஸ்தோத்தரித்து துதி செலுத்தி ஜெயத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.